ஆன்மீக அன்பர்கள் மற்றும் அன்பு தோழமைகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு அபிராமி அந்தாதி தோன்றிய வரலாறு, அபிராமி பட்டர் அவருடைய வரலாறு. திருக்கடவூர் என்ற ஊரில் பிறந்தவர் தான் அபிராமி பட்டர். சிறுவயது முதல் அபிராமி அன்னையினுடைய பரமபக்தராக இருந்தார். சோழவள நாட்டின் காவேரி தென்கரையில் இருக்கக்கூடிய அந்த திருக்கடவூர் என்ற ஊரில் பிறந்தவர் இந்த அபிராமி பட்டர். இந்த அபிராமி பட்டருக்கு பெற்றோரிட்ட பெயர் என்ன அப்படின்னா சுப்பிரமணியன். இவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்ததால் சிறுவயது முதல் அபிராமி அன்னையின் பரம பக்தராகவும் இருந்தார். இதனால் இவருடைய சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து நாளடைவில் அபிராமி பட்டர் என்ற மக்களால் அழைக்கப்பட்டார். இந்த அபிராமி பட்டருக்கு இசைக்கலையிலும் தேர்ச்சி பெற்று விளங்கியவர். கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கியவர். தெய்வ பக்தியிலும் முதிர்ச்சியடைந்து காணப்பட்டார் அந்த அபிராமி பட்டர். தன்னுடைய அப்பாவை குருவாக கொண்டு காயத்ரி மகாமந்திரத்தினுடைய அரும்பொருளையும் சக்கர வழிபாட்டின் முறைகளையும் நன்கு கற்று அறிந்து கொண்டார் இந்த அபிராமி பட்டர். தேவியின் வழிபாட்டு முறைகளால் இயற்கையாகவே கவிதை பாடக்கூடிய இயல்பையும் இந்த அபிராமி பட்டர் பெற்றிருந்தார். அபிராமி அம்மையின் திருக்கோலத்தை தன்னுடைய இதயத்திலேயே நிலைநிறுத்தி ஞான நிலையிலே நிலைத்து இருந்தார் இந்த அபிராமி பட்டர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வீட்டிலும் சக்தி பூஜையும் சக்கர பூஜையும் தவறாமல் செய்து வந்தார். ஸ்ரீ சக்கர பூஜையும் இந்த அபிராமி பட்டர். அபிராமி பட்டரை அபிராமி பக்தர் என்று சொல்வதை விட அபிராமி பித்தன் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இருந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரின் சிந்தையும் செயலும் அபிராமி அம்மையின் திருப்பாத கமலங்களிலே ஒன்றி இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அபிராமி அம்மையின் மனம் கரையத் தொடங்கியது. தனது அன்பு அடியாரான அபிராமி பட்டரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த எண்ணினார். உடனே தனது திருவிடையாளரை நடத்த நினைத்தார். உண்மையான அபிராமி அம்மையின் மீது பக்தி கொண்டவர். சரபோஜி மன்னர் பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். தஞ்சை தரணியை அரசாட்சி செய்தவர். அமாவாசை நாளன்று ஒரு நாள் காவேரிப்பட்டினம் வந்து கடலில் நீராடி விட்டு சென்றார். அப்படியே திருக்கடவூர் வந்து அமுதகடேஸ்வரரையும் அபிராமி அம்மையும் வணங்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். மன்னன் கோவிலுக்கு வருவதற்காக முன்னேற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனால் ஆலயமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பசுமையான வாழை மரங்களும் மாவிலை தோரணமும் அழகாக இருந்தன. அங்கு அமைக்கப்பட்டிருந்த பந்தலோ ஆங்கார வேலைப்பாடுகளுடன் மிக அழகாக இருந்தது. மேளதாளங்களுடன் வேத மந்திரங்களும் ஒலித்துக் கொண்டிருந்தன. சரபோஜி மன்னன் கோவிலுக்கு வரக்கூடிய அன்று அமுதகடேஸ்வரருக்கு அபிராமி அம்மைக்கும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. வாசமிகு வண்ணமிகு ஆடை ஆபரணங்களாலும் அழகாக அலங்குபடுத்தி இருந்தாங்க. இந்த அமுதகடேஸ்வரர் சிவலிங்கத்திற்கு ஆயிரத்தி எட்டு சங்கு அபிஷேகமும் நடந்தது. பூஜைகள் விசேஷமாக நடந்து கொண்டிருந்தன. இந்த சரபோஜை மன்னர் வந்ததும் கோவில் யானைகள் மாலை போட்டு அவரை வரவேற்றது. பூரண கும்ப மரியாதையும் அந்த மன்னனுக்கு அளிக்கப்பட்டது. இந்த சரபோஜை மன்னன் முதல்ல ராஜகோபுரத்தை வணங்கிட்டு பின்னர் சரபோஜை மன்னன் முன்னிலையில் அபிஷேகம் தொடங்கியது. இந்த அமுதகடேஸ்வரர் ஆனந்தமாக நடந்த ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் கண்டு பரவசமானார் சரபோஜை மன்னர். தன்னுடைய ரெண்டு கரங்களையும் குவித்து அமுதகடேஸ்வரரை வணங்குகிறார். அதற்கு பிறகு அபிராமி அம்மையினுடைய சன்னதிக்கு வரார் சரபோஜை மன்னர். அங்கு வந்து என்ன பண்றார் அப்படின்னா, மன்னனை கண்டதும் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் எல்லாம் மரியாதை ஆளுக்கு ஒரு பக்கமாக எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் மரியாதையை கொடுக்கல. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி பட்டர். அவர் அபிராமி அம்மையுடைய அலங்கார அழகில தன்னையே மறந்து ஒரு சிலையா அங்கு நின்று கொண்டிருக்கிறார். அபிராமி பட்டருடைய தோற்றப்பொலிவை கண்டு சரபோஜை மன்னன் மெய்மறந்து நின்றார். அபிராமி பட்டரிடம் உரையாட வேண்டும் என்று எண்ணி சரபோஜை மன்னர் அருகில் இருந்தவர்களிடம் யார் இவர் என்று கேட்டார். உடனே அருகில் இருந்தவர்கள் அனைவரும் இவர் ஒரு பரம பித்தர் என்று கூறினர். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்தை அந்த மன்னரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நெற்றியிலே பார்க்க திருநீர் அணிந்து அந்த நடுவே செந்தூர பொட்டு வைத்து கழுத்தில் ருத்ராட்சத்துடன் சிவகோலத்துடன் திகழ்ந்த அபிராமி பட்டரை பார்த்து சரபோஜை மன்னர் கேட்டார், சுவாமி, தாங்கள் யார்? நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ளலாமா என்று சரபோஜை மன்னர் அபிராமி பட்டரிடம் கேட்டார். அப்போதுதான் பக்தி மயக்கத்தில் இருந்து விடுபட்டார் அபிராமி பட்டர். அருகில் இருந்த அரசரை கவனித்தார். அரசரை கண்டதும் அபிராமி பட்டருக்கு ஒன்றுமே புரியல. இருந்தாலும் தன்னை சுதாரித்து கொண்டு, நான் இங்கு பஞ்சாங்கம் வாசிக்கிற வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். அபிராமி அம்மையின் அழகையும் பெருமைகளையும் மனம் குளிர பாடுவான் என்றார். இதை கேட்டதும் சரபோஜை மன்னர், இன்று அமாவாசை உண்டா, எத்தனை நாளிகை இருக்கிறது என்று கேட்டார். அபிராமி அம்மையின் மீது உள்ள ஆபரணங்களில் ஒளிப்பிழம்பில் மூழ்கி திளைத்த அபிராமி பட்டர், இன்று அமாவாசையா இல்லை இன்று பௌர்ணமியா என்று சொன்னார். அப்படி சொல்லி கொண்டிருக்கும் போது அபிராமி பட்டரின் பார்வை அபிராமி அம்மையின் பேரொளியிலேயே மதிமயங்கி இருந்தது. அபிராமி பட்டர் கூறியதை கேட்ட சரபோஜி மன்னர், என்ன இன்று பௌர்ணமியா என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். சரிதான், மக்கள் கூறுவது போல இவன் ஒரு பித்தன் தான் என்று நினைத்தார். சற்று கோபத்துடன் சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரை பார்த்து, இன்று முழு நிலவு நாள் இல்லை என்றால் உங்களுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போயிடுறாரு. சரபோஜை மன்னர் கூறிய வார்த்தைகளை அபிராமி பட்டர் காதுகளில் விடவே இல்லை. சிறிது நேரத்துக்கு பிறகு அபிராமி அம்மையின் கோவிலிருந்து அவர் புறப்பட்ட அவர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கிருந்தவர்கள் அரசரிடம் பேசுவீர்களா என்று கூறினார்கள். இன்று அமாவாசை, அதை சொல்வதற்கு பதிலாக பௌர்ணமி என்று கூறிவிட்டீர்களே, அரசர்கள் உங்கள் மீது கோபத்துடன் சென்று விட்டார் என்று கூறினர். இவர்கள் பேச்சை கேட்க கேட்க சுய உணர்வை பெற்ற அபிராமி பட்டர், இன்று அமாவாசையா, நான் பௌர்ணமி என்று மாற்றி சொல்லிவிட்டேனே என்று குழம்பியபடி வீட்டுக்குள்ள போ வீட்டிற்குள் நுழைந்தார்.
கோவிலில் நடந்ததை தன்னுடைய மனைவியிடம் சொல்லி மனம் வருந்துகிறாரு அபிராமி பட்டர். நீங்கள் கவலைப்படாதீங்க, அபிராமி அம்மையின் பாதத்தை சரணடையுங்கள் என்று கூறி அவர் மனைவி அபிராமி பட்டர். உடனே அபிராமி பட்டர் இப்போது தன்னுடைய தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறார். ஆலயத்திற்கு ஓடி சென்றார் அபிராமி பட்டர். அபிராமி அன்னையினுடைய கோவில் வாசலிலேயே பெரிய தீக்குழி ஒன்றை ஏற்படுத்தினார். அதன் இரண்டு பக்கமும் கால்கள் நட்டு வேல்விட்டம் போட்டு தீக்குழிக்கு நடுவாக நூறு பொறிகள் கொண்ட ஒரு பெரிய உரி ஒன்றை கட்டி தொங்கவிட்டார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டர் இப்படி செய்து கொண்டிருப்பதை பார்த்த ஊரார்கள் அனைவரும் அபிராமி அம்மையின் கோவிலுக்கு வந்தனர். அபிராமி பட்டர் முதலில் அந்த குழியில் நெருப்பை வளர்த்துவிட்டு கையில் ஒரு ஏடும் எழுத்தாணியும் எடுத்துக்கொண்டு அந்த உரியின் மீது தொங்கிக் கொண்டிருந்த உரியின் மீது ஏறி அமர்ந்தார். அபிராமி பட்டர் இவ்வாறு செய்து கொண்டிருக்க அபிராமி பட்டரின் மனைவியோ அங்கு ஓடி வரார். மக்கள் அனைவரும் அபிராமி பட்டருக்கு வழி விடுறாங்க. தன்னுடைய கணவரின் செயலை கண்டு அவரால் கரம் குவிக்க முடிந்ததே தவிர அவருடைய செயலை தடுக்க இயலவில்லை. உடனே அபிராமி பட்டரின் மனைவி அபிராமி அம்மையின் சன்னதிக்கு ஓடினார். கண்ணீர் விட்டு அதறி கழுது அழுது தன்னுடைய திருமாங்கல்யத்தை கையில் எடுத்து அம்மையே நீயே கதி என்று அம்மையின் திருப்பாதங்களை பற்றி கொண்டார். இந்த பரிதாபமான சூழ்நிலையிலும் அபிராமி பட்டரின் செயலை சிலர் ஏளனம் செய்தனர். உரியில் அமர்ந்த அபிராமி பட்டர் தலைமீது கரம் குவித்து ராஜகோபுரத்தை தரிசித்து கோவிலுக்குள் இருக்கும் பிள்ளையாரை தியானித்தார். பக்தியால் மெய்மறந்து அபிராமி பட்டரின் கண்களில் நீர் அருவியாக கொட்டியது. உடனே தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் என்று விநாயகர் காப்புச் செயலை அபிராமி பட்டர் தன்னுடைய திருவாயால் பாட அதையே அவர் திருக்கரம் எழுதத் தொடங்கியது. அதற்கு பிறகு உதிக்கின்ற செங்காமல உச்சித்திலகம் உணர்வுடையோன் என தொடங்கும் அந்தாதி அபிராமி அந்தாதியை பாடினார். பாடிக்கொண்டே இருக்கும்போது எழுதவும் செய்தார். அப்படி அபிராமி பட்டரின் பாட்டை கேட்ட பக்தர்கள் எல்லோரும் பரவசத்தில் மூழ்கினர். அந்தாதி என்பது ஒரு பாட்டின் இறுதியில் உள்ள எழுத்து, அசை, சீர், அசை என்னும் ஐந்துள் ஏதோ ஒன்று அடுத்த பாட்டிற்கு ஆதியாக அமையுமாறு பாடக்கூடியது. இந்த அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நூறு பாடல்களும் அந்தாதியாக அமைந்தாலும் இறுதிப்பாட்டின் இறுதி சீர் முதல் பாட்டின் முதல் சீரில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் உரியில் நூல் ஒன்றையும் அறுத்து கொண்டே வந்தார் அபிராமி பட்டர். எழுபத்தி எட்டாவது பாடல்கள் பாடி முடிந்ததும் உரியின் எழுபத்தெட்டு கயிறுகள் அறுபட்டு விட்டன. உரியோ சரியான நிலையில் இல்லாமல் தடுமாறிக்கொண்டே இருந்தது. அங்கு கூடியிருந்த மக்கள் பக்தியுடன் ஒருவித பயத்துடன் மெய்மறந்து நின்றனர். இன்னும் அபிராமி அம்மை வந்து அபிராமி பட்டரை காப்பாற்றவில்லையே, சூரியனும் மேற்கு திசையில் அஸ்தமனமாகிக் கொண்டே இருக்கிறதே. அபிராமி பட்டர் இவ்வாறு செய்வதை கேள்விப்பட்ட சரபோஜன் மன்னர் கோவில் நோக்கி வந்தார். எதை பற்றியுமே கவலைப்படாத அந்த அபிராமி பட்டர் அபிராமி அம்மையினுடைய பாடல்களை பாடிக்கொண்டார். இந்த எழுபத்தி ஒன்பதாவது பாடலாகிய விழிக்கே அருளுண்டு அபிராமி வள்ளிக்கே வேதம் சொன்ன விழிக்கே வழிபட நெஞ்சுண்டு என்று பாடி எப்படியும் உலகத் தொடர்பை நாம் அறுத்து கொள்ள வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார். உடனே ஏட்டையும் எழுத்தாணியும் கீழே வைத்துவிட்டு அபிராமி பட்டர் அந்த நேரத்தில் தான் அபிராமி அம்மை அபிராமி பட்டரின் முன் தோன்றினார். தன் அருட்குழந்தை இப்படி வருந்துவதை எந்த நேரமும் தான் பார்த்து கொண்டிருப்பார். அபிராமி தன்னுடைய காதில் அணிந்து கொண்டிருந்த தண்டை ஒன்றை கழற்றி விண்ணை நோக்கி வீசினார் அபிராமி அன்னை. எல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்திலே நடந்தேறியது. ஆஹா, இந்த காட்சியை என்ன சொல்வது? உதிக்கின்ற செங்கதிர் போல அத்தாடகம் பேரொளி பொங்க இருண்ட வானில் உலகம் எங்கும் பௌர்ணமி நிலவு போல வீசியது. உடனே அபிராமியை அம்மனை அபிராமி பட்டரை பார்த்து, அன்பனே, நீ அரசனிடத்தில் கூறியபடி நிலவை விண்ணில் பார் என்று திருவாய் மலர்ந்தார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் ஆனந்தமடைந்தனர். அரசரோ அதிசயித்து நின்றார். அபிராமி பட்டர் கண்களிலிருந்து நீர் ஆறாய் பெருகியது. அம்மையே, என்னையும் உன் அடியார்களில் ஒன்றாக சேர்த்து கொண்டாயே. நான் தன்யானனேன், நான் உரியில் திரை திரையுற்றேன். நீயோ நான் செய்த வினையெல்லாம் அறுத்துவிட்டாயே. என்னே உன்னுடைய அருள், உன்னுடைய கருணை தன்னை என்று கூறி பூரிப்படைந்து உரியில் இருந்து கீழே இறங்கி அபிராமி பட்டர் பார்த்து கொண்டிருந்த பக்தர் மத்தியில் ஆரவாரம் செய்தார். அபிராமி பட்டரின் மனைவியோ ஓடி வந்து அபிராமி பட்டரின் காலில் விழுந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அம்மை எனக்கு மாங்கல்ய பிச்சை அளித்து விட்டார் என்றும் கூறினார். இதை பார்த்து கொண்டிருந்த சரபோஜி மன்னரும் அபிராமி பட்டரை அடிபணிந்தார். அபிராமி பட்டரை ஏளனம் செய்து எல் நகையாடியவர்கள் எல்லாம் அபிராமி பட்டரை போற்றி தொழுதார்கள். அபிராமி பட்டரை வணங்கிய மன்னன்.